ஹாய் யூஸ், வணக்கம் மக்களே. Welcome to ESAN ARULE Saravanan, உங்கள் தங்கராஜ். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது
மகான்களுக்கெல்லாம் மகான் என்று போற்றப்படும் கசவனம்பட்டி ஸ்ரீ ஜோதி மௌனகுரு நிர்வாண சுவாமிகள் பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த ஆலயத்தின் சிறப்புகள் என்ன, அவருடைய வரலாறு என்பதை இந்த பதிவில் பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் கணக்கில் கொடுத்து ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். வீடியோ ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கசவனப்பட்டி திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளதுங்க. திண்டுக்கல்லிருந்து சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவிலும், பழனி மதுரை சாலையில் உள்ள கன்னிவாடியிலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவிலும், திண்டுக்கல் பழனி சாலையில் உள்ள முத்தனம்பட்டியிலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவிலும் கசவனப்பட்டி அமைந்திருக்குதுங்க. கசவனப்பட்டி என்பது ஒரு சிறிய கிராமம். ஆனால் ஸ்ரீ ஜோதி மௌன நிர்வாண சாமிகளால் இந்த கிராமம் பலருக்கும் தெரிந்திருக்கிறது. இப்போ நம்ம கசவனப்பட்டி வந்தாச்சுங்க. இந்த கசவன்பட்டி ஒரு சிறிய கிராமம். இந்த ஊருக்கு வந்து அதிக அளவுக்கு பஸ் வசதி கிடையாதுங்க. டைமிங் தான் பஸ் இருக்குது. நம்ம எனி டைம் வரணும்னா கன்னிவாடியிலேருந்து ஆட்டோ வசதி இருக்குது. நம்ம ஆட்டோ பிடிச்சிங்க வந்துக்கலாம் நீங்கள். அதுபோக உங்களுக்கு சொந்த வாகனம் இருந்தாலும் உங்களுக்கு பெஸ்ட்டாக அதில் நீங்கள் வந்து போகிறது நல்லா சௌகரியமாக இருக்கும். வாங்க போகலாம் உள்ள. இந்த ஆலயத்தில் வந்து சிகரெட் சாம்பலுடன் சிறிது விபூதியை சேர்த்து பிரசாதமாக தருவது உண்டுங்க. கோரிக்கை சீற்றிலிருந்து ஐயன் கையில் வைத்து வழிபாடு வழக்கமும் இங்கே இருக்குதுங்க. இங்கே வரும் பக்தர்கள் பிரார்த்தனையாக முன்வினை பயன் கடன் நீங்குவதற்காக அதிக அளவில் இங்கே வந்து வழிபாடு செய்கிறாங்க. நேர்த்தி கடனாக இங்குள்ள மௌனகுரு சாமிக்கு சிகரெட் வைத்து நேர்த்தி கடனாக செலுத்தப்படுறாங்க. ஐயன் ஆலயத்துக்குள்ளே உள்ளே வந்தாச்சுங்க. பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கருவறை வந்து வீடியோ எடுக்க ஃபோட்டோ எடுக்க அனுமதி இல்லைங்க. நம்ம அதனால் வந்து உள்ளே இருக்கிற ஃபோட்டோக்களை மட்டும் நம்ம வீடியோ ஃபோட்டோ எடுத்திருக்கோம். ஆரம்ப காலத்தில் அவர் இப்படி தான் இருந்திருக்கிறார் என்பதுக்கு உண்டான சான்றிதழாக அந்த ஃபோட்டோலாம் பிடிச்சி வச்சுருக்காங்க. வணங்கிட்டு நம்ம அடுத்து நம்ம இது பார்க்கலாம் வாங்க. இந்த ஆலயத்தில் பிரதோஷ வழிபாடு மிக சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. பிரதான சந்நிதியில் அதிஷ்டானம் செய்த இடத்துல சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளதுங்க. இதற்கு பின்புறம் நிர்வாண நிலையில் ஜோதி மௌனகுரு சுவாமிகள் அமர்ந்திருக்காருங்க. இவருக்கான மற்றொரு உற்சவர் சிலையும் இங்குள்ளதுங்க. பிரதோஷ பூஜையின் போது இவர் கோயில் வலம் வருவாருங்க.
இங்கு நிர்வாண சாமிகளுக்கு அபிஷேகம் செய்த தீர்த்தத்தை பிரதான பிரசாதமாக தர்றாங்க. ஐப்பசி மாதம் 5ஆம் நாள் மூலம் நட்சத்திரத்தில் வெள்ளிக்கிழமை அன்று 22/10/1982 இவர் முக்தி பெற்றிருக்காருங்க. இந்த நாளில் குரு பூஜை நடக்குங்க. 3 நாள் நடக்கும் விழாவில் தீர்த்தத்துக்கு சிறப்பு பெற்ற தலங்களிலிருந்து கொண்டு வந்த தீர்த்தத்தால் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்படுறாங்க. மூல நட்சத்திரத்திலிருந்து காலையில் அபிஷேகத்துடன் பூஜை உண்டுங்க. பக்தர்கள் குரு பூஜைக்கு முன்பாக 48 நாள் விரதம் இருந்து இங்கே வந்து வழிபாடு செய்கிறாங்க. அன்று அன்னதானம் உண்டுங்க. சிவராத்திரி இன்று இரவில் இங்குள்ள லிங்கத்திற்கு 4 கால பூஜை நடைபெறுதுங்க. ஆடம்பரமான உணவுகளை விரும்பாத நிர்வாண சுவாமிகள் கூழ், கீரை போன்ற எளிய உணவுகளையே சாப்பிட்டு வந்திருக்காருங்க. அதிகமாக சிகரெட் பிடிப்பது அவரது வழக்கமாக இருந்திருக்குது. இவ்வாறு அவர் புகைப்பிடித்து வெளியிடும் புகையை போல இங்கே வரும் பக்தர்களின் துன்பங்கள் நீங்கி விடுவதாக ஒரு நம்பிக்கை இருக்குதுங்க. இதற்காக இங்கு தினமும் 4 கால பூசையிலும் சுவாமியின் கையில் சிகரெட் பற்ற வைத்துக்கிறாங்க. இங்கே பக்தர்கள் இவருக்கு சிகரெட் பற்ற வைத்து வழிபாடு செய்கிறாங்க. முன்வினை பயன் கடன் நீங்குவதற்காக அதிக அளவில் இந்த வழிபாட்டை செய்கிறாங்க. சிகரெட் சாம்பலுடன் சிறிது விபூதியும் சேர்த்து பிரசாதமாக தருவதுண்டுங்க. ஐயாவோட வரலாறு பார்க்கலாங்க. பல ஆண்டுகளுக்கு முன்னு 12 சிறுவனாக இப்பகுதிக்கு வந்திருக்காரு. அப்போது ஆடை எதுவும் அணியாமல் நிர்வாணமாகவே இப்பகுதியில் சுற்றி திரிந்திருக்காரு. முதல்ல சிறுவன் தானே என கருதி மக்கள் அவரை கண்டு கொள்ளவில்லை. நாளடைவில் அவர் ஆடை அணியாமல் எப்போதும் நிர்வாணமாக ஊருக்குள்ளே சுற்றி திரிஞ்சிருக்காரு. இதை கண்ட சிலர் அவருக்கு ஆடையை அணிவிக்க பார்த்துருக்காங்க. ஆனால் அவர் அதை கிழித்தெறிஞ்சிருக்காரு. இந்த உலகம் மாயே என்னும் போலியான ஆசைகளால் நிறைந்ததெனும் இதில் அனுபவிக்க ஏதுமில்லை, இதை புரிந்து கொண்டால் நாணம் கிடைத்துவிடும். இதை தனது உருவத்தாலே உணர்த்தியதால் போக போக மக்கள் மரியாதை கொடுத்து நடத்தினாங்க. அவரது பெயர் தெரியாமலே முதல்ல பெருமாள் சாமி என்றும் அழைச்சாங்க. அப்போது நிர்வாணமாக இருந்ததால் ஒரு கட்டத்தில் நிர்வாண சாமி என்றும் அழைக்கப்பட்டிருக்காங்க.
அவர் ஏதும் பேசாமல் அமைதியாக இருந்ததால் பிற்காலத்தில் இவர் மௌனகுரு நிர்வாண சாமிகள் என அழைக்கப்பட்டிருக்காங்க. தன்னிடம் உபதேசம் பெற வந்தவர்களிடம் கூட அவர் அதிகம் பேசுவதில்லை. இங்கேயே முக்தி அடைந்து இவருக்கு சமாதி படுத்த இடத்தில் ஆலயம் கட்டப்பட்டுள்ளதுங்க. இறப்பு என்பது மகான்களை பொறுத்தவரை உடலுக்கு மட்டும்தான், ஆன்மாக்களுக்கல்ல. இன்றைக்கும் தன் இருப்பிடம் தேடி வரும் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி வருகிறார் கசவனம்பட்டி சுவாமிகள். சுவாமிகள் சமாதி கொண்ட இடத்துல மேலே ஒரு லிங்கம், திருமேனி, ராஜகோபுரம், விசாலமான மண்டபம், கருவறை, பிரகாரம், அன்னதான கூடம் என்று இந்த ஆலயம் காட்சி தருதுங்க. எண்ணற்ற சாதுகளும் அக்கம் பக்கத்து ஊருக்காரர்களும் தினம் தினம் வந்து தரிசித்து செல்கிறாங்க. இங்கே 5 கால பூஜை, பௌர்ணமி, அமாவாசை, கிருத்திகை, பிரதோஷம், மாதம் மாதம் வரும் மூல நட்சத்திரம் போன்ற தினங்களில் சிறப்பு வழிபாடு நடத்தப்படுறாங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்கள் ஃபேமிலி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. இந்த ஆலயத்துக்கு யார் யார் வந்து சுவாமிகளை நல்லாசி பெற்றுக்கிறீங்க, உங்களோட அனுபவத்தை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுகள் சந்திப்போம். நன்றி. Thank you for வாட்சிங்.